வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். வீரத்தின் மகன் திரைப்படத்தை நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது நம்ம தலைவர், அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாபெரும் வீரன், தமிழகத்தில் ஒப்பற்ற வீரன், அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அவரோட மகனை அடைச்சி வச்சு என்னெல்லாம் கொடுமைகள் பண்ணியிருக்காங்கங்கும்போது நமக்கு வந்து அப்படியே ஆத்திரத்தையும் கண்ணீரையும் அடக்க முடியல. அதான் உண்மையான விஷயம். அது இல்லாமல் நம்ம சகோதரிகள், நம்ம தங்கை, அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, இந்த மாதிரி எவ்வளோ, அதாவது வயசு வித்தியாசம் இல்லாமல் அவன் என்னென்ன கொடுமை பண்ணுறானுங்க, அதை நம்ம நேரில் நேரில் இல்லாமல் வீடியோவில் நிறையா பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கதையாக அதுக்கு வந்து எல்லாமே சொல்லும்போது நமக்கு ரொம்ப மன வருத்தத்தையும் ஒரு வெறியையும் உண்டாக்குது. அதே சமயம் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் சொன்னார், எவன் ஒருத்தன் இந்த மாதிரி அநியாயமாக இது மாதிரி பண்ணுறானோ அவன் வந்து அழிஞ்சிருவான்ட்டு. அது நம்ம கண்ணிலேயே பார்த்தோம். அவர் அவர் வந்து ஓட ஓட விரட்டினாங்க, அந்த ஊருக்காரங்களே விரட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு இதை பார்த்தோம். அது மாதிரி இவங்க வந்து எதுக்காக போராடினாங்களோ, இன்றைக்கி நம்ம வந்து பல நூற்றாண்டுகள் நம்ம இந்தியாவை கூட அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த அடிமையை உடச்சி எறிஞ்சோம், ஒரு மாவீரன் வந்தாங்க. அதே மாதிரி திருப்பியும் நிச்சயமாக அது நடக்கும். யாரும் வந்து கவலைப்படாதீங்க. ஆனால் இடையில நான் கூட நிறைய பேர் பார்த்து பேசும்போது எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் இந்த நேரத்தில் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாகவும் கண்களை குளமாக்குது. நம்ம சகோதரிகள் நமக்காக தியாகம் பண்ண அத்தனை பேருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டு. தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாமல் தன்னோட நாட்டை காப்பாற்றுறதுக்கு போராடின அவங்களுக்கு எத்தனை பேருக்கும் ஒரு ராயல் சல்யூட்டு. இது வந்து விருதுக்காக நார்வேயில் வசீகரன் அவர் அவர் நடத்துகிறாரு. விருதுக்காக பதினஞ்சாவது ஆண்டு விழா, அதுக்கும் என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நிச்சயமாக வேறு ஒன்றும் சொல்ல முடியல, ஏன்னா மனசு சரியில்லை. இன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட்டாக வந்தேன். அது என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். அயோத்தி காசி முடிச்சுட்டு ஆறு மணி ஃப்ளைட்டில் தான் வந்து இறங்கினேன். வசி கூப்பிட்டாரு, சார் வராமல் இருக்க முடியல, அதனால் அப்படியே கிளம்பி இங்கே நேரம் இங்கே வந்துட்டேன். ஒரு அருமையான ஒரு உழைப்பாளி முதல்ல அவர், பிறகு எனது சிறந்த நண்பர். இந்த நார்வே விருது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருடம் நான் வாங்கியிருக்கேன். சிகரம் தொடுக்காகவும் வாங்கியிருக்கேன், தூங்கா நகரம் படத்துக்காகவும் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் தூங்கா நகரம் நான் போகும்போது தான் எனக்கு அங்கே சில பல உண்மைகள் தெரிய வந்துச்சு. என்னென்னா, அவர் சொன்ன மாதிரி வந்தவங்களுக்கெல்லாம் அவார்டு அங்கே கிடையாது, அவார்டு கொடுக்குறவங்கள மட்டும்தான் வர வைக்கிறாங்க அங்கே. ரெண்டாவது தடவை சிகரம் தொடு நான் ஆறாவது நார்வே அவார்டுன்னு நினைக்கிறேன். மூன்றாவது நார்வே அவார்டு வந்து தூங்கா நகரத்துக்கும், ஆறாவது நார்வே அவார்டில் வந்து நான் சிகரம் தொடுக்கும் வந்து சிறந்த படத்துக்குண்டான விருது வாங்க போயிருந்தேன். அப்போது நாம் பார்த்த அந்த விழா, மூன்றாவது வருடம் பார்த்த விழாவை விட ஆறாவது வருடம் பார்த்த விழா வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருந்தாங்க. இப்போ இந்த ஐநூறு அறநூறு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வசீகரன் அப்படின்ற ஒரே ஒருத்தருக்காக அங்கே வர்றாங்க.
வந்தாங்க. இப்போ பதினைந்தாவது ஆண்டு நடக்க போகுது. ஸோ நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது ஒவ்வொரு விஷயமும், இங்கேருந்து அங்கே ஆளுக போகிறது, அவங்களுக்கு அக்காமடேஷன் கொடுக்கறது அப்படின்றது மிகப்பெரிய செலவு ஆப்வியஸ்லி. அதனால தான் நான் அவர்கிட்ட ஆறாவது ஏழாவதுலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தேன், உங்களுக்கான சிகரம் இன்னும் தொடப்படவில்லை, அதை தொட வேண்டும் என்றால் நீங்கள் இங்கே வரணும். ஏன்னா எல்லா பேருக்குமே ரொம்ப அருமையான பெரிய அவார்டு கொடுக்குறீங்க, எல்லா பேரும் அங்கே வர முடியாது. ஆனால் நீங்கள் ஒருத்தர் அந்த அவார்ட்ஸை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே வச்சு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம் ரீச் ஆகுன்னு அதை நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம்தான் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். பண்ணுங்க தயவுசெய்து. ஏன்னா இந்த நார்வே அவார்டு இன்னும் ரீச் ஆகணும். தமிழர்களுக்காக ஒரு தமிழன் கொடுக்குற அவார்டு, அதை வந்து கர்வத்தோடு வந்து நம்ம வந்து மேலே எடுத்து செல்லணும், செல்வாங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்து இந்த வீரத்தின் மகன், இந்த படம் நான் முன்னாடியே நான் பார்த்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் என்னோடய ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் ஒரு விஷயம் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதை ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் பிளாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. அந்த நவம்பர் இருபத்தி ஆறு என் தலைவனுக்கு பிறந்த நாள் அன்று மண்டியிடாத மானம் வீழாத வீரம் ஒரே தலைவர் பிரபாகரன் அப்படின்னு போடுவேன். போட்ட ரெண்டு மணி நேரத்தில் அதை பிளாக் பண்ணுவாங்க. ஸோ இது நடந்துக்கிட்டு இருக்கு இன்ன வரையும் ஃபேஸ்புக்குக்கும் ட்விட்டருக்கும். ஆனாலும் அந்த வீரத்தின் மகனை பற்றிய ஒரு அருமையான பதிவு இந்த படம். ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய எல்லாரும் சொல்லுவாங்க, தமிழ் படங்களே நம்ம பார்ப்போம், ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு இந்த கே வேலை பண்ணாட்டி அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ வந்து தன் குழந்தைக்காக பண்ணுற மாதிரி நாங்களே படம் எடுப்போம். ஆனால் உண்மையிலேயே தன் குழந்தை உயிர் போனால் கூட தன் மக்களுக்காக போக வேண்டும் என்று நினைத்து உழைத்த ஒரே கலைஞன் பிரபாகரன். அவர் மகனை பற்றிய ஒரு ஆய்வு இருக்கணும் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே வச்சுருந்தேன். நான் ஒரு சின்ன கதையில் வந்து அதை வச்சுருந்தேன். ஆக்சுவலாக என்னோட மூன்றாவது படைப்பா நாலா நான்காவது படைப்பா அதில் ஒரு விஷயம் வச்சுருந்தேன். பட் அந்த விஷயத்தை விட இது ஒரு அது தீப்பொறி, இது தீயாகவே இந்த படம் வந்திருக்குதா நான் கருதுகிறேன். இந்த படம் சென்சார் செய்யப்பட்டது. சென்சார் செஞ்சுட்டாங்களா? சென்சார் செஞ்சு நான் முன்னாடியே பார்த்துட்டேன் இந்த படத்தை. யூஏ யூஏ வாங்கியிருக்காங்க. சென்சார் செஞ்சப்பட்ட படத்தை வந்து என்றைக்குமே நம்ம மதிக்க மாட்டோம். எல்லா பேருமே அதை தடை பண்ணுவோம். பல பல இயக்கங்கள் வரும். எப்படி ஒரு ட்விட்டர் ஃபேஸ்புக் வந்து ஒரு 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 விஷயத்தை போட்டால் உடனே தடை பண்ணுதோ அது மாதிரி இங்கே நிறைய பேர் வருவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படம் ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்லணும்.
ஏன்னா அப்போ தான் அந்த தலைவனோட ஒரு லெஜண்டோட அந்த பையனோட வழி நமக்கு உணரும். அதை சிறப்பாக மிக சிறப்பாக எடுத்து சொன்ன இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். டெஃபினட்டாக இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும், வரும்னு நம்புகிறேன். தயவுசெய்து பதினைந்தாவது நார்வே அவார்டு அங்கே முடிச்சுட்டு அந்த அவார்டை கொண்டு வந்து இங்கே வச்சு தயவு செய்து செய்யுங்க. அப்போ தான் இந்த அவார்டு மக்களுக்கு ரீச் ஆகும். I wish the Norway fifteenth festival வந்து ஒரு பெரிய பெரிய சக்ஸஸ் ஆகணும். I wish வீரத்தின் மகன் team lot and with God's grace. நான் இப்போ தான் அயோத்தி, காசி எல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதோட அருளும் இந்த படத்துக்கும் இந்த நார்வே பதினைந்தாவது விழாவுக்கும் முழு கடவுள் அனு அனுகிரகத்தோட இந்த விழாவும் இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பூமித்ரா உயிர் பச்சை உலகத்துக்கும் கலை சார்ந்த இந்த மேடைக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்மந்தம் இருக்காது. நான் ஒரு பூச்செடிகளை வளர்த்து உலகம் முழுக்க இயற்கையை வ வளர்க்கணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சி ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருபது ஆண்டுகளில் ஒரு கோடி மரக்கன்றுகள் வழங்குற திட்டத்தை ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மரங்களை கொடுத்துருக்கேன். முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைய இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நார்வே தமிழ் திரைப்பட ஃபெஸ்டிவல் டீமுக்கும் நிரோஜன் அவர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ பொதுவாக பள்ளிகள்லேயும் கல்லூரிகள்லையும் தான் நான் அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கேன். அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ரூபா விலையிலையும் அஞ்சு ரூபா விலையிலையும் மரக்கன்றுகள் வழங்கி வந்துட்டுருக்கேன். ஸோ வாய்ப்புன்றதை சரியாக பயன்படுத்திக்கணும், நாளைய தலைமுறைக்கு கொடுத்துடணும். இந்த திரைப்படம் பார்த்து மெயினாக அதை சொல்லிடுறேன். இந்த திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு காட்சி அமைப்பும் நம்ம உணர்வுகளை தூண்டி விட்டு கண்கள் கலங்க விட்டுச்சு. அந்த டீமுக்கு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ரெண்டாவதாக இயக்குநர்கள் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் ஏறி நின்ற இடம், எனக்கு அந்த இடத்துல ஒரு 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 மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஒருவேளை உணவுக்காக தேடி ஓடிக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி உன்னாலையும் முடியும்னு மலேசியா வரைக்கும் போய் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். லேண்ட்ஸ்கேப்பிங் கம்பெனி வச்சு ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் அங்கே சம்பாரிச்சதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சென்னை காரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ஏக்கரில் சிட்டிக்குள்ளேயே பிக்கஸ்ட் நர்சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான செடிகளையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். மண்ணுக்காகவும் இது இந்த இல எங்கள் கடைக்கு வரவங்களுக்கு ஒரு இலவச மரக்கன்றுகள் வழங்கிட்டு இருக்கோம். ஒரு மூலிகை செடி கொடுத்துட்ருக்கோம் மரம் வளர்க்க முடியாதவங்களுக்கு. ஸோ இது மோட்டிவ் வர காரணம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். உயிர் இருக்க வரைக்கும் ஏதோ நம்மளை தாங்கின பூமிக்கு ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கணும், செஞ்சு செய்யணும், செய்ய வைக்கணுன்றது நோக்கம் எனக்கு. அதுக்காக தான் அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையோடு வரும்போது அஞ்சு ரூபாய் விலையிலையும் தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ரூபாய் விலையும் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பள்ளிகள் கல்லூரியில் கொடுத்துட்ருக்கோம். சென்னை புழல் மத்திய சிறையில் வரு வருஷம் வருஷம் மரக்கன்றுகள் வழங்குவேன். இந்த கடந்த ஆண்டு எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அங்கே கைதிகளையும் மரக்கன்றுகளை நட வைக்கிறதுக்கான ஒரு நர்சரி போட்டு கொடுத்தோம். அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் பார்த்துருக்கேன். ஸோ புவி வெப்பமயங்களை பற்றி பேசுவோம், மழை புயலை பற்றி பேசுவோம். அந்த மாதிரி காலங்களில் வந்து நம்ம இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துறதில்ல மரக்கன்றுகள் வழங்குறதுக்கு. ஸோ இந்த மரக்கன்றை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த மீடியா நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஒரு மனிதன் வந்து நம்ம சுவாசிக்கிற காற்றும் குடிக்கிற நீர் எல்லாமே கடன் தான் வாங்கியிருக்கோம், திருப்பி கொடுக்கணும் அந்த பூமிக்கு. நம்மளை தாங்குகிற பூமியை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வணக்கம். வீரத்தின் மகன் படம் பார்த்தோம். ரொம்ப இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாக தன்னுடைய சொந்த நாட்டுக்காக போராடும் ஒரு மக்களுடைய கதையை ரொம்ப ஆழமாக காண்பித்த இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. ரெண்டாவது, இந்த திரைப்படம் வந்து நார்வே திரைப்பட விருது வழங்கும் விழாவில் திரையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நாங்கள் எங்களை மாதிரி மேடை கலைஞர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வந்து நான் நார்வேயில் வந்து ஒஸ்லோ பகல்லாம் நிறைய நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். தென்னிந்திய கலைஞர்களை அதிகமாக கௌரவித்து அன்பும் பாசத்தையும் காட்டக்கூடிய மக்கள் யாருன்னா அது இலங்கை தமிழர்கள் தான். அவங்கள மிஞ்சி வேறு யாருமே கிடையாது. அந்த வகையில் பதினைந்தாம் ஆண்டு இந்த விழாவை நடத்துகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக முதன் முறையாக புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய விருதை என்னுடைய அன்பு தம்பி கேபிஒய் பாலா அவர்கள் வாங்குகிறார் அப்படின்றப்ப மிகப்பெரிய மனம் நிறைந்த பாராட்டுக்கள், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா இந்த சின்ன வயசில் அவனுடைய பணி மிகப்பெரிய பணி, அதற்கான மிகப்பெரிய அங்கீகாரம் நார்வேயில் கிடைக்குது அப்படின்றப்ப முதல்ல சந்தோஷப்படுறது நானாக இருப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு என்னுடைய அன்பு தம்பியை பற்றி தெரியும். ஸோ இதே மாதிரி தென்னிந்திய கலைஞர்களை மிகவும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய மனமார்ந்த ஆசை. அண்ணன் கௌரவ அண்ணன் சொன்ன மாதிரி அந்த விருதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம தமிழகத்தில் நீங்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக எடுத்து நடத்த வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த கலைஞர்களும் எங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க ஜாம்பவான்களுக்கெல்லாம் இன்னொரு வணக்கம். நான் அதிகமாக பேச மாட்டேன், நிறைய வேலைகள் வந்து எனக்கு செய்கிற அளவுக்கு எனக்கு பேச்சு வராது ஒன்று. ரெண்டாவது, என்னை இங்கே அழைச்சது வந்து என்னுடைய நண்பர் வந்து நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு நான் அதில் ஒரு மியூசிக் பண்ணியிருக்கேன், என்னை கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னாரு. அவர் அவரே ஒரு ரெண்டு வருஷம் கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி திடீர்னு கூப்பிட்டாரு. ரெண்டாவது, நான் ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வந்து சண்டே கிடையாது, எந்த ராத்திரியாக இருந்தாலும் நண்பர்கள் சினிமா சம்மந்தப்பட்ட எது கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக ஓடிடுவேன். அதே மாதிரி அவர் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன், இந்த மாதிரி பிரசாத்தில் இருக்கேன்னாரு. சரி வந்தேன். வந்து பார்த்தோன்னா இந்த படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. சந்தோஷமான விஷயம். சரி அப்போ நான் பார்த்துட்டு போகிறேன்னு வந்த ஆள் நான். இங்கே உள்ளே வந்தால் இவ்வளோ பெரிய விஷயத்த கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாங்க. உண்மையாகவே ஒரு பெரிய பாராட்டு மிஸ்டர் வசீகரன் சாருக்கு சொல்லணும். என் சினிமாவில் இருக்க அத்தனை பேருக்கும் நான் யாருன்றது ஓரளவு தெரியும்.
வெளியில் உலகத்தில் வந்து நிஜமாக நான் இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி அவார்டு வந்து வசீகரன் சார் வந்து சொன்னாங்க, நார்வேல பண்ணியிருக்கோம், இங்கேருந்து கூட்ட போகிறதுக்கு நிறைய செலவெல்லாம் சொன்னாங்க. உண்மை. அதே மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் இந்த விழாவை கண்டிப்பாக சென்னையில் பிரம்மாண்டமாக பண்ணுங்க. மிஸ்டர் வெங்கட் இருக்கார், சும்மா சொல்லக்கூடாது அவரை. வாங்க மிஸ்டர் மிஸ்டர் வெங்கட் சார், நான் இன்னொரு தடவையும் அறிமுகப்படுத்துகிறேன். உங்களுக்கு தெரியாத ஆள் கிடையாது அவர். ஆள் வந்து சாதாரணமாக தெ யோசிக்க முடியாது. எல்லாரையுமே கவர் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு பிஆர்ஓ இந்த அமைப்புக்கு கிடைச்சது வந்து நான் சந்தோஷப்படுறேன். மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சியில் இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். வணக்கம்.
மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, இணையதள மற்றும் யூடியூப் சேனல் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கோம் அத்தனை பேருக்கும் உண்மையிலேயே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வசீகரன் பெரிய விஷயம், பதினஞ்சு வருஷமாக ஒரு விழாவை நடத்தி ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கு விழா நடத்தி சிறந்த தமிழ் படங்களுக்கு மட்டும், தமிழ் கலைஞர்களுக்கு மட்டுமே நான் விருது கொடுப்பேன்னு உறுதியோடு செயல்பட்டுருக்காரு. உண்மையிலேயே அதுக்காக நம்ம அவரை பாராட்டணும். நமக்கு ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னாலே ஹாலிவுட் படம், அந்த படம், இந்த படம், ஆஸ்கார் ஃபிலிம், அது இதுன்னு நம்ம நம்ம ஆளுங்களே அப்படி தான் பேசுவாங்க. தமிழ் படம், தமிழ் உணர்வு, தமிழ் இது அந்தது வரவே வராது. அதுக்காக பாடுபடுறதுக்கோ அதுக்கு அமைப்போ அதுக்கான விருது தரதுக்கோ இங்கே ஆளே கிடையாது. உண்மையிலேயே அதுக்காக நாங்கள் வசீகரன் அவர்களை உண்மையிலே பாராட்டுறோம். அதுவும் ஒரு சிறந்த படத்துக்கு சரியான ஒரு விஷயத்துக்கு ரொம்ப மனசே கணக்குது அந்த படம் பார்த்தது. அப்படி ஒரு படத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நீங்கள் சொல்லியிருக்க விருது அத்தனையுமே சிறந்த விருது தான், கரெக்டாக தான் தேர்வு பண்ணியிருக்கீங்க. எல்லா படமும் நல்ல படம், சிறந்த கலைஞர்கள் தான் நீங்கள் தேர்வு பண்ணி கொடுத்துருக்கீங்க. உங்கள் தேர்வுலாம் கரெக்டாக இருக்குது. அதனால் அந்த அமைப்பு நீங்கள் எல்லாமே சரியான வழியில் தான் போகிறீங்கன்றது புரியுது. உண்மையிலேயே வாழ்த்துறோம், இது தொடரட்டும். இப்போது டாக்டர் கௌரவ் சார் சொன்ன மாதிரி நிகழ்ச்சி இங்கே நடத்துங்க. இங்கே நடத்துனீங்கன்னா நம்ம கலைஞர்கள் எல்லாருமே பங்கு பெறுவாங்க. உங்களுக்கும் ரீச் ஆகிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அவ்வளோ தூரம் வந்து வரதை விட இங்கே வச்சிங்கன்னா உண்மையிலேயே இன்னும் ரீச் ஆகும், பெருசாக வரும். உங்களுக்கு பாராட்டுகள். தொடர்ந்து நடத்துங்க, அந்த அமைப்பு நிச்சயமாக வெற்றி பெறணும். அதேமாதிரி அந்த படம் உண்மையில் ரொம்ப சிறப்பாக, அந்த குழுவுக்கு பாராட்டு, அவ்வளோ அழகாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைய வச்சு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பினை தந்த அந்த குழுவினருக்கும் எங்கள் பிஆர்ஓ வெங்கட் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.